இவர் தாங்க இந்த கதையோட ஹீரோ இலியாஸ்.
ஹலோ.
இவர் யாருன்னு பாக்குறீங்களா? இவர் தான் ஹீரோவோட ஃப்ரெண்டு அருண்.
ஹலோ, ஏஞ்சி ரெடி ஆயிட்டு வாடடி, டைம் ஆயிடுச்சு.
இதோ அஞ்சு நிமிஷம் வந்துடுறேன்.
ஹலோ.
ஹலோ, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாடா. அப்படியே ஜீவா ஃபோன் பண்ணி கூப்பிட்டுடு.
ஆ ரெடி ஆயிட்டேன், வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. ஆ ஓகேடா ஓகேடா.
இந்த கதையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தோழன் தோள் கொடுப்பான்.
இவ வேற தூங்கிட்டு இருப்பா, கால் பண்ணாலும் கால் எடுக்க மாட்டா. சரி, ஒரு மெசேஜ் ஒன்று போட்டுடலாம். பேபி, நான் ரீல்ஸ் பண்ண வெளியே போறேன். டைம் வேற ஆயிடுச்சு, இன்னும் ஆளுங்களை காணும். வரட்டும், இன்னைக்கு இவனுங்களுக்கு இருக்கு.
ஐயோ, டைம் வேற ஆயிடுச்சு, இவன் வேற கத்துவானே.
சரி வா, ஏதாச்சும் சொல்லி சமாளிக்கலாம்.
டேய், இவன் வேற எங்கடா இருக்கிறான்?
இவங்க மூணு பேர் தாங்க ஹீரோவோட நெருங்கிய நண்பர்கள். ஹீரோ இல்லாம இவங்க இல்லை, இவங்க இல்லாம ஹீரோ இல்லை.
இதோ அங்க பைத்தியக்கார மாதிரி உட்காந்து இருக்கான் பார், வா போலாம்.
டேய் மச்சான், அவனை எங்கடா தெரியுது?
நான் உன்னை எப்போ வர சொன்னா எப்போ வந்திருக்க?
இல்ல மச்சான், அவனை தான் மச்சான் லேட் ஆயிடுச்சு.
மச்சான் நான் ரெடி ஆயிட்டேன், அவனால தான் மச்சான் லேட் ஆயிடுச்சு.
அடா பாவி, என்ன மாட்டி விட்டீங்களே கடைசியில.
அந்த சின்ன பசங்களை பார்த்து கத்துங்கடா, எவ்வளவு டைமிங் வரானுங்க பாருடா. சரி வா, வீடியோ பண்ண போலாம்.
மச்சான் மேலே கேமரா தூக்கி ஆட்டு, கீழே இருக்கு. ஸ்லோ மோல நான் ஸ்லோவா நடந்து வரேன். மச்சான் கண்ணாடியா குர்ரா.
Three two one.
வா மச்சான் ஒத்துப்பிட்டி. ஆ மாலிஸ்கரம்.
மச்சான் மாசா எடிட் பண்ணி கொடுத்துட்றா.
மச்சான் எனக்கும் அதே போல ஒரு ஸ்லோமோ ஒன்று பண்ணி கொடு மச்சான். மச்சான் த்ரீ டூ ஒன் சொல்லு, நான் ஸ்லோ மோஷனில் வரேன் மச்சான்.
Three two one.
வா மச்சான் ஒத்துப்பிட்டி. ஆ மாலிஸ்கரம்.
இவன் எதுக்கு மெசேஜ் பண்றா? பேபி நான் அப்புறமா கால் பண்றேன். நான் மச்சான் நீ பண்ணலையா வீடியோ?
எனக்கு வீடியோலாம் வேணாம். சரி, நீங்க என்ன பிளானு?
மச்சான் நம்ம ஏரியாவில் எக்ஸிபிஷன் போட்டுருக்காங்கடா.
ஆமா மச்சான், கடல் கனி வந்துக்குது சொல்றாங்கோ, சூப்பரா இருக்குதுன்னு சொல்றாங்கோ.
அப்போ நீ எக்ஸிபிஷன் பார்க்க போல, கடல் கண்ணிய பார்க்க போற.
மச்சான் அவன் தான் அப்படின்னு தெரியும், வா போலாம். மச்சான் அந்த வீடியோ எடிட் பண்ணி தாடா.
மச்சான் எந்த அப்படியே எடிட் பண்ணி கொடுறா.
ஒரு அஞ்சு நிமிஷம் போரு, எடிட் பண்ணி தரேன். மச்சான் இந்த கலர் மேட்சிங் ஓகேன்னு பாரு.
மச்சான் கொஞ்சம் மாத்திரா. ஏய் யாரா அது?
யாரும் இல்ல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடா இவன் போயிட்டான்?
அதான்டா எனக்கும் புரியல.
ஏய் என்னடி சும்மா கால் பண்ணு கால் பண்ணு சொல்லிட்டே இருக்கிற, என்ன விஷயம் சொல்லு.
என்ன என்ன சொல்லணும்? கால் பண்ணா எடுக்க மாட்ற, மெசேஜ் பண்ணா ரிப்ளை பண்ண மாட்ற, இதான் உன் ட்ரூ லவ்வா?
இவங்க யாருன்னு பாக்குறீங்களா? இவங்க தான் இந்த கதையோட கதாநாயகி. ஏய் இல்லடி, ஃப்ரெண்டு பக்கத்துல இருந்தா அதாண்டி பண்ண முடியல.
ஆமாப்பா, உனக்கு என்னை விட உன் ஃப்ரெண்ட்ஸ் தான் முக்கியம். நான்லாம் எந்த மூலைக்கு?
சரி விடு, நீ கோவமா இருக்க, நான் மத்தியானமா வரேன், மீட் பண்ணலாம்.
நான்லாம் ஒன்றும் வரல.
வரேன்னா வர, நான் மத்தியானமா வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் போறோம். பை.
சரி, என்ன சாப்பிடுற?
எனக்கு எதுவும் வேணாம்.
என்னடி கோவமா இருக்கியா?
கைவிடுறா கைவிடுறா. உனக்கு உன் ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம், அவங்க கூட ரீல்ஸ் பண்றது முக்கியம். என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றது உனக்கு எப்பவுமே முக்கியமே இல்ல. அப்புறம் எதுக்கு நீ என்ன லவ் பண்ற? அவங்க கூட இருக்க வேண்டியது தானே, அவங்களே போய் லவ் பண்ணு நீ.
சரி விட்ரி, எனக்கு அவங்களும் முக்கியம் நீயும் முக்கியம். சரி டீ குடிந்தா. சரி நீ அங்க போய் வெயிட் பண்ணு, நான் போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன்.
ஏய் நில்லு நில்லு, யார்ரா அந்த ஃபிகரு? வா கலாய்க்கலாம் போயிட்டு.
போலாம். தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டி.
சீ,
சீயா சீயா, யார பார்த்து சீன்னு சொல்ற? ஏய்
டேய் என்னடி ஆச்சு?
அவனுங்க என் கையை பிடிச்சி இழுக்கிறானுங்க, தப்பு தப்பா பேசுறானுங்க.
இத்தப்படி
வாப்பா சீக்கிரம் போயிடலாம், அவங்க யாராச்சும் ஆள் கூட்டிட்டு வந்துட போறாங்க.
அதெல்லாம் கூட்டிட்டு வந்தா நான் பாத்துக்கிறேன். இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, கமுக்கமா போன ஊத்தி வச்சிருக்கியே. ஷபா நான் வெயிலு. ஹலோ, எங்கடா ஆகிறீங்க? டேய் சீக்கிரம் டீ வாங்கடா. எவ்வளவு நேரமாடா தனியா உட்காந்துட்டு இருக்கிறது? சீக்கிரம் வாடா டேய்.
தம்பி, இவன் தெரியுமா போட்டோல இருக்கிறான்னு?
ஆ தெரியும்ண்ணா.
எங்க இருப்பான்?
நேராக போயிட்டு லெஃப்ட் எடுத்தா இருப்பாருண்ணா.
சரி குர்ரா அது.
No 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 no.
யார் அது?
அதோ அங்க ரெட் கலர் ஷர்ட் போட்டுங்கிற மாதிரி அவன் தானா?
ஆ போலாம்.
டேய் தம்பி பால போடுறா.
ஏய் தம்பிங்களா, நீங்களா வீட்டுக்கு போங்க. ப்ரோ என்ன அடிக்க ஸ்கெட்ச் போட்டுக்கிறாங்க ப்ரோ. வா ப்ரோ, சீக்கிரம் கிரவுண்டுக்கு வந்துரு ப்ரோ.
உன் கூட இருந்த பசங்க எங்கடா? இரு கால் பண்றேன். டேய் எங்கடா போனீங்க? எல்லாம் டீ வாங்கடா.
இந்த டீ சாப்பிட்றா.
என்ன என்னண்ணா ஆச்சு?
நான் நானா திடீர்னு கால் பண்ணிட்டுக்கிறேன்.
டேய் தனியா விட்டு எங்கடா போனீங்க? பசங்க சரி அடிச்சிட்டு இருந்தாங்க அவனை.
டேய் என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு?
டேய் நான் இல்லனா செத்துட்டு இருப்பான். நான் தான் காப்பாத்தி கூட்டு வந்தேன்டா.
டேய் என்னடா ஆச்சு? என்ன பிரச்சனை? பதில் சொல்லுடா.
அவன் ஆளை கலாச்சான், நான் அடிச்சேன். அதுக்கு போய் ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட்டான்.
அப்பயே நினைச்சேன்டா சைடு கேப்ல போசும் இந்த மாதிரி வேலைலாம் பாப்பேன்னு.
யாருன்னு சொல்றா, பொண்ணு சேர்த்து வச்சிடலாம்.
ஏய் சொல்றா யாருன்னு?
யாரா மச்சான்?
சொல்லாதடா சொல்லாதடா, அவன்கிட்ட சொல்லாதடா, சொன்னா கேள்றா, சொல்லாதடா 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 சொல்லாதடா, சொன்னா கேள்றா, சொல்லாதடா சொல்லாதடா. அருண் தங்கச்சியை தான்டா லவ் பண்றேன்.
ஹேய் ஹேய், என்ன தைரியத்தை என் தங்கச்சி லவ் பண்ண? ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு என் கூட சுத்திந்தியா?
ஃப்ரெண்டோட தங்கச்சியை போய் கரெக்ட் பண்ணிக்கிறேன், உனக்கு வெக்கமா இல்ல?
டேய் ஏன்டா?
டேய் விடுடா, இன்னைக்கு என் தங்கச்சிக்குதுடா.
டேய் டேய் இது நான் கதை தெரியாம இப்ப சண்டை போடாத.
வா வா,
நான் கேட்கலாம் வா. சரி அதெல்லாம் விடு. ஃபர்ஸ்ட் நீ ப்ரப்போஸ் பண்ணியா இல்ல அந்த பொண்ணு ப்ரப்போஸ் பண்ணிச்சா?
அந்த பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லைண்ணா. அவளை நான் தான் வந்து துரத்தி துரத்தி லவ் பண்ணேன். அவன் வந்து சொன்னான் எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா தப்பாயிடும் அப்படின்னு. நான் தான் கேட்கல.
லவர் கூட நடக்கிற விஷயம் ஏதாவது நடந்துச்சாடா?
நோ, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணுமே நடக்கலண்ணா. நான் வந்து வெறும் ஃபோன் பேசுவோம், இல்லைன்னா மெசேஜ் பண்ணுவோம், அவ்வளவுதான்.
டேய், இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியாம லவ் பண்ணிட்டீங்க. இதுக்கு முன்னாடி என் தங்கச்சி போன மெசேஜ் ஃபோன் ஏதாச்சும் நான் வந்தது பார்த்தேன், உன்னை சாவச்சே போட்டுருவேன். டேய் வாங்கடா போலாம்.
டேய் மச்சான்,
மச்சான் சொல்றதுதான் தகுதி இல்லடா. டேய் வாடா போலாம்.
சரிடா, அதான் பிரச்சனை, கால் பண்றா, பார்த்து கூட்டு போனா.
சரிண்ணா,
வரேன் போயிட்டு. பாய்டா.
என்னடா மச்சான் வண்டி இங்க நிக்க வச்சிட்டா?
மச்சான் மைண்டே டிப்ரெஷனா இருக்குடா, கூட நம்பி துரோகி பண்ணிட்டானேடா.
சரி விட்றா, இப்போதான் அவனை பத்தி தெரிஞ்சிச்சே.
ஏன் மச்சான் போய் போய் அவன் தங்கச்சியை லவ் பண்ணியாடா? ஏன்டா?
நான் எங்கடா லவ் பண்ணேன், அவதான்டா என்ன லவ் பண்ணான்.
ஏண்டா அது அப்போ அவன்கிட்ட சொல்லிருக்கலாமேடா.
தப்பு மச்சான், இந்த சமுதாயத்துல பசங்க பேர் கெட்டு போனா ஒண்ணும் இல்லை. இதே ஒரு பொண்ணு பேர் கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோ, போறவன் வரவெல்லாம் வந்து அசிங்கப்படுத்துவான். சொந்தக்காரங்க மதிக்க மாட்டாங்க, அந்த பொண்ணை வந்து கேவலமா ட்ரீட் பண்ணுவாங்க. அதனாலதான் அந்த பொண்ணு மேலேயே தப்பு இருந்தாலும் என் மேல வந்து தப்பு வந்து நான் மாத்திட்டேன். மச்சான், அந்த பொண்ணு என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா?
நம்ம சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா உங்க வீட்லயும் சரின்னு சொல்லணும், எங்க வீட்லயும் சரின்னு சொல்லணும். ம்,
யார் சரி சொல்றாங்களோ இல்லையோ, உங்க அண்ணன் சரி சொன்னாதான் நம்மளுக்கு கல்யாணம், இல்லைன்னா கல்யாணம் இல்லை.
ஓ, நானா லவ் சொன்னதுனால உனக்கு நச்சிப்பா போயிட்டேனா?
அப்படி இல்லடி, எனக்கு நீயும் முக்கியம், எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் முக்கியம். சரி வா போலாம். டேய், எங்க லவ் மேரேஜ் வந்து பெத்தவங்க சம்மதத்தோட நடக்கணும்னு ஆசைப்பட்டாடா, எல்லாம் முடிஞ்சிச்சு. ஆனா ஒண்ணுடா, அந்த பொண்ணு மேல என்னதான் தப்பு இருந்தாலும் அதெல்லாம் என் மேல ஏத்துக்கிட்டேன். எனக்கு அதுவே சந்தோஷம் தான்.
சரி விடு மச்சான் விடு.
எங்கடா ப்ரோ ரயானோ?
தெரியலையே மச்சான்.
இவனு வேற கூட இருக்கானுங்க. தங்கச்சி தூக்கி போய் தாலி கட்டுற மாதிரி பிளான் பண்ணா சரி என்ன பின்னா நின்னு பார்க்கலாம்.
சரி வண்டி ஏறா போலாம்.
மச்சான் அவன் மேல ஒரு தப்புமே இல்லடா.
எப்போ என் தங்கச்சி மேல தப்பு இருந்தோ உன் மேல பழிய தூக்கி போட்டுனியோ அப்பயே நான் முடிவு பண்றேன், என் தங்கச்சி உண்மைதான்டா. எங்க அப்பா அம்மா நாடா இந்த உலகமே எடுத்தாலும் நான் என் தங்கச்சி ஒண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்டா.
சரி மச்சான், ப்ரோ எனக்கு தெம்பில்லாம இல்லை, உன் தங்கச்சியை தூக்கிட்டு போய் தாலி கட்டுறது எனக்கு தெம்பில்லா இருக்கு. நான் எப்பேற்பட்டவன் உனக்கே தெரியும். நான் ஏன் பண்ணலன்னா அவளுக்கும் அப்பா அம்மா சம்மதத்தோட தான் கல்யாணம் நடக்கணும், எனக்கும் அப்படிதான் நடக்கணும். அதனால தான் நான் வந்து இவ்வளோ பண்ணேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா சாரிடா, சாரி ப்ரோ.
டேய் நான் சாரி ப்ரோலாம் மச்சான் கூப்பிடுறா.